Kerala வில் அதிகாலை நிகழ்ந்த பயங்கர நிலச்சரிவில் சிக்கி தற்பொழுது வரை 19 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிகழ்வு தற்பொழுது கடுமையான சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தூங்கிக் கொண்டிருந்த 400க்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதைந்த அவலம் குறித்து விளக்குகிறது இந்த செய்திக்குறிப்பு. Kerala மாநிலம் வயநாடு அருகே சூரல்மலை பகுதியில் பயங்கர நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. 7 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த நிலச்சரிவுகளில் 400க்கும் மேற்பட்டோர் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. Kerala மாநிலம் வயநாடு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அப்பகுதியில் உள்ள நீர்நிலைகளில் காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
ഇത് 2018-ലിറങ്ങിയ
இதனிடையே வயநாடு சூரல்மலை பகுதியில் Kerala மின்சார வாரியம் கட்டிய அணையும் நிரம்பி அதிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.
ഇതിനെക്കാളും വളരെ ഭീകരമാണ് ഇപ്പോൾ ഇന്നത്തെ അവസ്ഥ.
சூரல்மலை பகுதியில் இடைவிடாது கொட்டி வரும் கனமழை காரணமாக நேற்று காலை முதலே சில இடங்களில் லேசான நிலச்சரிவுகள் ஏற்பட்டன.
നമ്മുടെ ഹൈസ്കൂളിൻ്റെ സൈഡിലുള്ള റോഡാണ്, റോഡിലൂടെയാണ് ആ വെള്ളം ഒഴുകുന്നത്.
தொடர் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இன்று அதிகாலை 2 மணி அளவில் சூரல்மலை பகுதியில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை 4:30 மணிக்கு மீண்டும் ஒரு பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதில் வைத்திரி, வெள்ளேரிமலை, மேப்பாடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அட்டமலையிலிருந்து முண்டகை செய்வதற்கு இருந்த ஒரே ஒரு பாலமும் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவுகளால் வயநாடு சூரல்மலையில் 500க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணில் புதைந்ததாக கூறப்படுகிறது. அதிகாலை நேரத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதால் இதனை அறியாது வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்தவர் அப்படியே மண்ணில் புதைந்திருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. 400க்கும் மேற்பட்டோர் நிலச்சரிவில் சிக்கியிருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பாதுகாப்பிற்காக மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீட்புக் குழுவினர்கள் அனைவரும் சூரல்மலை வரவழைக்கப்பட்டு மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முண்டகை பகுதியை சென்றடைவதற்கான ஒரே ஒரு பாலமும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் நிலச்சரிவில் சிக்கியவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது பெரும் சவாலாகியுள்ளது. முதல்கட்ட மீட்பு பணியில் 7 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் Kerala வில் பெரும் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.